வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம வந்து ப்ரைஸ் ஆக்ஷன் பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து எல்லாரும் ஒரு ஹைப்பா பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு IPO பற்றி நான் பேச போறேன். ரொம்ப டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த IPO வந்து என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ தான். நான் எதுவும் வந்து பயாஸாக நான் சொல்ல போறதில்ல. அண்ட் யாருக்கும் பை ரெக்கமெண்டேஷன் கிடையாது. ஏன்னா நான் செபி ரெஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. இது பியூர் அண்ட் பியூர் ஒரு லேர்னிங் பர்பஸ் தான். இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சா இதை வந்து நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா அதுதான் எனக்கு முக்கியமான சந்தோஷம். வாங்க வீடியோவில் போகலாம். நானும் உங்கள் சுந்தர், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mindfulfinance. Okay, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற IPO பேர் வந்து HDB. இதை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க. HDB Financials அப்படின்றது இது வந்து ஒரு நான் பேங்கிங் ஃபினான்சியல்னு சொல்லுவாங்க. அதாவது நான் பேங்கிங்னா சேவிங்ஸ் அக்கௌண்ட்னா நீங்கள் உங்களால் ஓப்பன் பண்ண முடியாது, அந்த மாதிரி ஒரு பேங்கிங் இது. இது வந்து எல்லாத்துக்கும் லோன் கொடுக்குறவங்க, ஸ்மால் ரூரல் ஏரியாஸ்க்குலாம் வந்து லோன் கொடுக்குறவங்க. இது மெயினாக வந்து இது 2007ல் ஸ்டார்ட் பண்ணப்பட்ட பேங்க்கு. இது வந்து HDFC பேங்க்கோட சப்சிடரி பேங்க். ஓகேங்களா? சொன்ன மாதிரி 2007ல் இந்த பேங்க் ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த 2008ல் பயங்கரமான கிரைசிஸ் வந்துச்சு. இந்த கிரைசிஸையும் ஸ்ட்ராங்காக ஹேண்டில் பண்ணி அழகாக க்ரோ பண்ணுச்சு. எந்த ஒரு சவுண்டு, எந்த ஒரு பெரிய ஹைப்பும் இல்லாமல் இந்த பேங்க் வந்து ஒரு ஆர்கானிக்காக க்ரோ பண்ணுச்சு. இதோட பேக்கப் பியூர் அண்ட் பியூர், இதோட பேக்கப் வந்து பியூர் அண்ட் பியூர் HDFC bank அவங்க சப்போர்ட்லாம் வந்தது. அதனால இந்த டேட்டா வந்து பழைய டேட்டா, நான் உங்களுக்கு அடுத்த ஸ்லைடில் காட்டுறேன். புதுசு கொஞ்சம் அப்டேட்டட் டேட்டா எனக்கு வந்துச்சு. இது நான் முன்னாடி போட்ட டேட்டா. பட் ஓவரால் பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியோட AUM size பார்த்தீங்கன்னா 1.07 lakh crore AUM இருக்குது. இதோட IPO size release பண்ணிருக்கிறது 12,500 crore. இதோட current PB ratio listing price வச்சு நம்ம பார்க்கும்போது 2.5x காட்டுது. இதோட IPO start date வந்து ஜூன் 25ல் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. 700 to 740 ருபீஸில் வந்து இந்த IPO price list ஆகலாம். அண்ட் கீ ஸ்ட்ரென்த்தில் என்னென்னா இது வந்து ஒரு AAA rated bank, rating கொடுத்துருக்க பேங்க். இது வந்து HDFC bank பேக்கப்னால இந்த ரேட்டிங் கிடச்சிருக்கு இதுக்கு. அண்ட் கீ ரிஸ்க் என்னன்னா RBIயோட சில கைடன்ஸ் வேணா ஒரு கீ ரிஸ்க் வரலாம். நான் அதை பற்றி நம்ம கவர் பண்ணுறேன் என்னன்ட்டு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் வந்து 15% வந்து இது வந்து ரெவன்யூ க்ரோத் ஆகிட்டு இருக்கு. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி பார்த்தீங்கன்னா 14.7% அண்ட் நெட் NPA வந்து 0.99. இந்த டேட்டா வந்து கொஞ்சம் ஓல்டான டேட்டா, இப்போ ரீசெண்டான டேட்டா எனக்கு கிடச்சிருக்குது. அது நெட் NPA வந்து ஆக்சுவலாக எவ்வளோ ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ நான் சொன்ன மாதிரி IPO date இது. இதோட கவர்னன்ஸ் சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ப்ரொமோட்டர் கவர்னன்ஸ் பார்த்தீங்கன்னா அல்டிமேட் கவர்னன்ஸ் இதுக்கு. சொன்ன மாதிரி HDFCயோட ஸ்டேக் வந்து இது வந்து 90% ஜாஸ்தியாக இருக்குது. அதே போல் இதோட நான் சொன்னேன் இல்லையா, ஒரு RBI ரிஸ்க் இருக்குன்னு சொல்லிட்டு. என்னன்னா, ஒரு பேங்க் வந்து லிஸ்டிங் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அந்த லிஸ்டிங் வந்ததுக்கு அப்புறமா யாரோட சொந்த ஒருத்தரோட ஓனர்ஷிப் வந்து 10%ஓட ஜாஸ்தியா இருக்கக்கூடாது. அப்போ HDFC bank வந்து 90% வச்சிருக்காங்க, மோர் தென் 90% வச்சிருக்காங்க. அப்போ அவங்க அந்த ஸ்டேக்கை குறைக்கணும், 10% கொண்டு வரணும். ஸோ இதுதான் வந்து ஒரு பிரச்சனை. அது என்ன சொல்றேன் நான். ஸோ ஃபியூச்சர் இப்போ HDFC bank இதோட குறைஞ்சிச்சுன்னா இதை எப்படி வந்து பிராண்ட் பண்ணுவாங்க இப்போ? ஸோ அது வந்து முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ இதோட பிஎஸ், நம்ம பிஎஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு கோர் பேங்கிங், ஸ்மால் பேங்கிங்கோட ரிவ்யூ பண்ணி பார்த்தோம் வச்சுக்கோங்களேன். HDB, Bajaj finance, Federal Bank, IDFC இதெல்லாம் நான் கம்பேர் பண்ணி பார்த்துருக்கேன். ஏன்னா இது இந்த மாதிரி நீங்கள் யோசிச்சு பாருங்க. இப்போ HDB வந்து நான் பேங்கிங் ஃபைனான்ஸ் அண்ட் அதோட பிபி வந்து 2.5xல போயிட்டு இருக்குது. பேங்க்னா நம்ம பிபி தான் பார்க்கணும், சரிங்களா? எனக்கு இதை விட less PE, less than 1 பிஇக்கான பேங்க்லாம் ஸ்டாக் எனக்கு கிடைக்குது. அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு வந்து ஹெச்டிபியில் நான் இப்போ இன்வெஸ்ட் பண்ணேன்? அந்த மாதிரி மைண்ட் செட் இருக்கு முடியாது. அதுக்கான கம்பேரிசன் தான் இது. அது லாஜிக்கலான கம்பேரிசன். அதுக்கு அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ இது வந்து எனக்கும் ஒரு முக்கியமான பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ எதுக்கு அதை ஃபோக்கஸ் பண்ணணுன்றது. ஸோ ஆனால் ஒரே பாயிண்ட் என்னன்னா, இதோட ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி ஜாஸ்தியாக இருக்குது. மற்ற பேங்கோட கம்பேர் பண்ணும்போது இதோட ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வந்து ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ ஆனால் கம்பேர் பண்ணி பாருங்க, பிபிக்கும் ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி, இப்போ ஃபெடரல் பேங்க் பாருங்க, இதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்தாப்புல இருக்குது. ஸோ இது அதுக்கு தகுந்தாப்புல இருக்குது. ஸோ இதோட பிபியும் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அப்போ என்ன அர்த்தம்னா, ஒரு க்ரோத் இருக்கும்போது அது அசட்டோட குவாலிட்டிஸ்லாம் கூடும்போது அதோட புக் ரேஷியோ கூடும். அதுக்கு மக்கள் வந்து ப்ரைஸ் ஜாஸ்தி தரதுக்கு தயாராக இருக்கிறாங்க அப்படின்றது தான் அர்த்தம். பட் ஓகே, நான் இப்போ வந்து நம்ம வந்து ரியல் அவங்க ஆக்சுவல் பிஎஸ் நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். பஜாஜ் ஃபினான்ஸ், சோழமண்டலம், முத்தூட், ஸ்ரீராம் இதுதான் வந்து NBFC கேட்டகரியில் வருது. அதில் பார்க்கும்போது பஜாஜ் ஃபினான்ஸ் தான் டாப் பேங்க், ஓகேங்களா? HDB வந்து AUM size, market சைஸ்ல பார்க்கும்போது செகண்ட்ல இருக்கிறான். பட் ஆனால் பிபி ரேஷியோன்னு ஆர்ஓஇல பார்த்தீங்கன்னா சோழமண்டலம் ஃபினான்ஸ் வந்து செகண்ட்ல இருக்கிறான். இதோட பிபி ஜாஸ்தி, ஓகேங்களா? ஹெச்டிபியோட ஜாஸ்தி தான். ஆனால் அதோட ஆர்ஓஇயும் ஜாஸ்தியாக கொண்டு வரான் சோழமண்டலம், சரிங்களா? ஆனால் முத்தூட்டை பாருங்க, இதோட ஆர்ஓஇ செம இதா இருக்கு. பிபி ஹெச்டிபியோட கம்மியா இருக்குது. அப்ப HDB பெஸ்டா, முத்தூட் பெஸ்டா? சிமிலர்லி ஸ்ரீராம் இதோட பிபி ரொம்ப கம்மியா இருக்குது, இதோட ஆர்ஓஇ ஹெச்டிபியோட ஜாஸ்தியா இருக்கு. ஸோ HDB யோசிக்கலாம், ஸ்ரீராம் யோசிக்கலாம், ரைட்? ஸோ இது வந்து pure and pure financial metrics, ஓகேங்களா? நம்ம டீட்டெயிலாக போய் ப்ரூவ் பண்ணல, பட் இது டீட்டெயில், இது கோர் ஃபினான்ஸ் ரிலேட்டட் டேட்டா, ஓகேங்களா? அது பேஸ் பண்ணி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாம ஃபர்தரா பார்த்தோம்னா ஹெச்டிபியோட லோன் ரேட் 30% க்ரோ ஆயிட்டு இருக்கு மற்ற பேங்கோட.
மற்ற பியர் குரூப்ல பார்த்தீங்கன்னா அவங்களோட லோன் க்ரோத் வந்து வெறும் 15 to 25% தான் க்ரோ ஆகுது. ஸோ ஏதோ சம்திங் இவங்க வந்து பண்றாங்க, அதனால தான் 30% லோன் கூடுது. ஓகேங்களா? அது ஒரு point. Second quality, second best asset quality after Bajaj. பஜாஜுக்கு அடுத்து இதுதான் நல்ல அசெட் குவாலிட்டி வச்சிருக்காங்க. என்பிஏ வந்து நான் சொன்னேன்னா 1.9% இருக்குது. இந்த இண்டஸ்ட்ரி ஆவரேஜ் பார்க்கும்போது இந்த மாதிரி பேங்கிங்ல வந்து ஒரு அப்ளிகபிள் வந்து அக்செப்டபிள் வந்து அப்ராக்சிமேட்டா 4%. ஸோ அதோட கம்மியாக தான் இருக்கு. வேல்யூவேஷன் வைஸ் ஆல்ரெடி நம்ம பேசியாச்சு. இதை வந்து நான் சிம்பிளா சொல்லணும்னா இது வந்து ஒரு ஸ்லோ அண்ட் ஸ்டெடி ஒரு யானை மாதிரிங்க. ஐடிசி வந்து ஒரு காலத்துல சொல்லுவாங்க, அது வந்து ஒரு யானை மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து அவ்வளவு பொட்டன்சியலானது, பட் ஆனால் ஸ்டெடியாக தான் க்ரோ ஆகும். ஸோ இங்கேயும் இந்த பேங்க்கும் அப்படித்தான். இது வந்து பயங்கரமான ஸ்ட்ராங்கான பேங்க்கு. ஆனால் இதோட க்ரோத் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி அப்படியே ராக்கெட்டில் போகிறது இல்லை, ஸ்டெடியாக தான் போகும். இவங்க கரண்ட்டாக ரீசெண்டாக அவங்க ஃபோக்கஸ் பண்ணுற மார்க்கெட் யாருன்னு பார்த்தீங்கன்னா டியர் 2 டியர் 3 தான். எங்கன்னா மக்கள் அங்கே வந்து நார்மல் பேங்க்ல வந்து லோன் வாங்க முடியாது. எல்லா அந்த மாதிரி NBFC-லாம் வந்து அவங்க டார்கெட் வந்து டியர் 2 டியர் 3 தான் இருக்கும். இவங்களோட அதே மாதிரி தான். அண்ட் இவங்க லோன் டைப் வந்து என்னன்னா secure loan, like Muthoot finance வந்து அவங்க கோல்டு வச்சு கொடுக்குற மாதிரி இவங்க வந்து ஏதாவது ஒரு செக்யூரிட்டி எடுத்து தான் இருப்பாங்க. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் இவங்க லோன்லாம் பார்த்தீங்கன்னா retail loans like car, truck, tractor, so இந்த மாதிரி எக்யூப்மெண்ட்டுக்கு இவங்க லோன் கொடுப்பாங்க. ஸோ அப்போ அதுக்கான அந்த அசெட் அவங்க வச்சு அதுக்கு தகுந்தாப்புல தான் பேக்கப் லோனாக தான் இருக்கும். அடுத்து மூணாவது பாயிண்ட் என்னன்னா டிஜிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். ஏன்னா HDFC பேங்கோட வந்ததுனால HDFC ICICIலாம் வந்து டிஜிட்டல் கோர் பேங்கிங் செட்டப் பண்ணுறதுல அவங்க வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர்ஸ். ஸோ அவங்க பேக்கப்ல வந்ததுனால ஸோ எர்லியராகவே டிஜிட்டல் அடாப்ஷன்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இவங்கெல்லாம் நல்ல ஆல்மோஸ்ட் 97%லாம் வந்து இப்போ டிஜிட்டல் லோன் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இது என்ன எதுக்கு பெஸ்ட்னா இப்போ எல்லாமே டிஜிட்டல் மார்க்கெட்டிங்ல போயிட்டு இருக்கு, வாட்ஸ்அப் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, ரைட்டுங்களா? ஸோ அந்த மாதிரி வகையில பார்க்கும்போது இவங்க வந்து ரொம்ப ஈஸியாக மக்களை ரீச் அவுட் பண்ணி லோன் கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆல்ரெடி அவங்க நல்லா க்ரோ ஆகிட்டு இருக்காங்க, 30% க்ரோ ஆகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஃபெசிலிட்டி மூலமாகவும் ஃபர்தராக க்ரோ பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ நான் கொஞ்சம் இதுக்கு ஸ்கோர் கொடுக்க ட்ரை பண்ணியிருக்கேன். ஃபினான்சியல் டேட்டா வச்சு பார்க்கும்போது 80%, ஏன்னா இது வந்து 11% ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் க்ரோ ஆகிட்டே இருக்குது. அண்ட் 19.2% கேபிட்டல் அடிக்வசி ரேஷியோ வச்சிருக்காங்க. ஆக்சுவலாக 15% இருந்தாலே போதும். இவங்க 19.2% வச்சிருக்காங்க. அதாவது என்னன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு குஷன் இருக்கணும். ஸோ அதுதான் ஒன்று. ஆனால் ஒரு பாயிண்ட் என்னன்னா ஒரு கண்டிஷன் வச்சிருப்பாங்க. அதாவது ஒரு லோன் வந்து அட்லீஸ்ட் ஒரு மாசத்துல வரணும், இல்லை அட்லீஸ்ட் 2 மாசத்துல வரணும், இல்லை அட்லீஸ்ட் 3 மாசத்துல வரணும். இப்படி ஒரு 3 டியர் வச்சிருப்பாங்க, சரிங்களா? கிராஸ் டியர்னு சொல்லுவாங்க. இந்த கிராஸ் டியர் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. அதாவது லோன் வந்து ஒரு மாசத்துலயும் கொடுக்க மாட்டாங்க, 2 மாசத்துலயும் கொடுக்க மாட்டாங்க, 3 மாசத்துலயும். இந்த 2 3 இருக்கு பாத்தீங்களா, இந்த நம்பர் வந்து ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. ஸோ இது வந்து ஒரு பிரச்சனை. ஸோ ஃபினான்சியல் சைடில் அவங்களுக்கு ஸோ லோனை வந்து ரீபேமெண்ட் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கு.
காம்படிட்டிவ் மோட் பார்த்தீங்கன்னா HDFC பேங்க்கோட AAA ரேட்டிங்கில் இருக்கிறதுனால அது ஒரு பெஸ்ட். ஸோ அதனால 80%. கவர்னன்ஸ் தான் பெஸ்ட். இதில் வந்து 100% நான் கொடுத்துருக்கேன். ரிஸ்க் ப்ரொஃபைல் நான் சொன்ன மாதிரி லோன் கொடுக்குறது வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, நான் NPA ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு. ப்ளஸ் அந்த ஸ்டேக் அவங்க குறைக்கணும், நான் 90லேருந்து குறைக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து ரிஸ்கில் வந்து ஸோ நான் 60 கொடுத்துருக்கேன். வேல்யூவேஷன் பை இதுக்கு வந்து நான் 40% கொடுத்துருக்கேன். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இது வந்து ஒரு சாலிடான லாங் டேர்ம் பெட்டு, போய் அவசரமாக போய் விழுகிறதுக்கு அவசியம் கிடையாது. ஸோ நம்ம ஃபர்தரில் நம்ம முடிவு பார்க்கறதுக்கு முன்னாடி ஸோ எல்லாருக்குமே ஒரு பயாஸ் இருக்கும். ஒரு இதை வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து ஃபர்ஸ்ட் அதோட பாசிட்டிவ்னஸ் தான் பார்ப்பாங்க, நெகட்டிவ் பார்க்க மாட்டாங்க. அதனால தான் நான் ஃபர்ஸ்ட் நெகட்டிவ் பார்ப்போம். போய் இந்த ஸ்டாக்கை நான் வாங்கக்கூடாது, இந்த ஸ்டாக் நான் ஏன் வாங்கக்கூடாதுன்னு நம்ம முதல்ல ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது நான் சொன்ன மாதிரி வேல்யூ பிபி ஜாஸ்தியா இருக்குது, HDFC பேங்கோட ரெகுலேஷன் RBI இது பிரச்சனை இருக்குது, அவங்க ஸ்டேக்கை விற்கணும், ஸ்டேக்கை விற்றாங்கன்னா மார்க்கெட் விழுவும். அதாவது HDFC பேங்கோட ஸ்டேக் 90% குறைக்கணும். அப்படி குறைக்கும் போது மார்க்கெட்டுக்குள்ள இந்த ஸ்டாக்கோட லிக்விடிட்டி வரும். ஸோ டிமாண்ட் அண்ட் சப்ளை பிரச்சனை வரும். அதாவது சப்ளை நிறைய ஆயிடும், டிமாண்ட் கம்மியாயிடும், அப்போ வேல்யூ அடி வாங்கும். சரிங்களா? இல்லை இப்போ என்ன பண்ணுவாங்க, இவங்க போய் மியூச்சுவல் ஃபண்டு இல்லை ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ்ட்ட போயிட்டு பல்க் டீல் பேசுவாங்க. ஏதாவது ஒரு கம்மியான ரேட்டுக்கு போய் அவங்க விற்பாங்க, பல்காக டீல் பண்ணி விற்பாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணும்போது அதோட ரேட்டு அடி வாங்கும். ஸோ எப்போ வேணாலும் இது ரேட்டு குறையும். அது வந்து ஒரு பிரச்சனையில இருக்கு. அண்ட் பெட்டர் ஆல்டர்னேட்டிவ் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதை விட நல்ல அண்டர் வேல்யூ ஸ்டாக்ஸ்லாம் இருக்கு. இப்போ நான் போய் இதில் போயிட்டு ரஷ்ஷாக போய் நான் வாங்கணும்னா எனக்கு அவசியம் கிடையாது. ஓகே, இப்போவும் இப்போ நம்ம நெகட்டிவ் பார்த்தாச்சு. இப்போ பாசிட்டிவா இல்லை, ஸ்டில் நான் இதை வந்து வாங்கணும் அப்படின்னு நினைச்சா என்ன ரீசனுக்காக இதை நம்ம வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா HDFC பேங்கோட பிராண்ட் அதுதான் மெயின். செகண்டு கிளீன் புக்ஸ், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்ம IDFC bank அந்த மாதிரிலாம் எந்த ஒரு பிரச்சனையும் என்கிட்ட கிடையாது. கோட்டாக் பேங்க்லாம் நிறைய பிரச்சனை வரும் இல்லைங்களா, ஆக்சிஸ் காரனோட பேங்க்கு அந்த மாதிரி வந்துட்டு பிரச்சனை கிடையாது. டிஜிட்டல் ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி அப்ப இருந்து இவங்க வந்து டிஜிட்டலில் நிறையா ஃபோக்கஸ் பண்றாங்க. அதனால இவங்களோட க்ரோத் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கலாம். மார்க்கெட் பொட்டன்ஷியல், இவங்களோட focus only retail lending, corporate lending கிடையாது. ஸோ ரீட்டைல் லெண்டிங்ன்றதுனால ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வச்சு கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால இவங்களோட ரெவன்யூ கூடலாம். ஸோ இதனால இந்த பேங்க் க்ரோத் இருக்கு, அதை வச்சு நம்ம வாங்கலாம். சரிங்களா? ஆனா இதெல்லாம் ஓகே. இப்போ என்ன பண்றது? ரெண்டு பாயிண்ட் பார்த்தாச்சு நம்ம. எல்லாமே க்ரோத் ஓரியன்ட், க்ரோத் ஆனா உடனே ஆக போறக்கூடாது, ஸ்டெடியாக தான் போகும். ஸோ இந்த சமயத்துல நான் என்ன பண்றது அப்படின்னா, இப்போ நீங்க வாங்குறதா இருந்தா ஒரு அட்லீஸ்ட் ஒரு 5 வருஷத்துக்கு SIP மாதிரி பண்ற மாதிரியோ இதை பிளான் பண்ணீங்கன்னா நீங்க இதுல போங்க. எடுத்தோடனே இது ஸ்கை ராக்கெட்டா போகும் அப்படின்னு நினைச்சு போனீங்கன்னா வராது. இதோட வேல்யூவேஷன் இப்போ IPO இந்த பேண்ட் வருது பார்த்தீங்களா, இது வந்து ஒரு மாதிரி ரீசனபிள் வேல்யூவேஷன், ஓவர் ப்ரைஸ்டும் கிடையாது, அண்டர் ப்ரைஸும் கிடையாது, ஃபேர்லி ப்ரைஸ்டும் கிடையாது. ஸோ அதுக்கு மிடில் இருக்குது. ஸோ அதனால இது கன்சிடர் பண்ணலாம். நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி இது ஒரு ஸ்டெடியான ஒரு யானை மாதிரி போகும். அதனால நீங்கள் ஒரு க்ரோத் மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னா வேணாம். ஆனால் ஸ்டெபிலிட்டி, இது வந்து நல்ல ஸ்டேபிள் எனக்கு ரிட்டர்ன் கொடுக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுக்குள்ளே வாங்க.
ஸோ இதுதான் என்னோட point of view. And most of the times patience wins. ஓகேங்களா? நீங்கள் வந்து பேஷண்டாக எவ்வளோ இருக்கீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு உங்களால் வின் பண்ண முடியும். முதல்ல விஷயம் வந்து ஃபோமோவை அவாய்ட் பண்ணுங்க. இந்த IPO வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஐயோ விட்டா போச்சே, எனக்கு கிடைக்காம போயிருமோ, ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்னு சொல்லுவாங்க ஃபோமோனா. அந்த இது வச்சுக்கிட்டு நீங்கள் போய் இதை வாங்காதீங்க. ப்ராப்பராக ரீசன் இருந்தால் மட்டும் அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணுறது ஓகே, கிடைக்குமா கிடைக்காத அது அடுத்த விஷயம், நம்ம பேசலாம் எவ்வளோ வேணாலும். பட் அதுக்காக தான் நான் சொல்றேன், இது IPO வந்தோடனே இது வந்து ப்ரைஸ் வந்து மேலே போகலாம், பிரச்சனை கிடையாது, அது சொல்ல முடியாது நம்மளால. அது அப்படி ப்ரைஸ் போச்சுன்னா வாங்கி வச்சுக்கலாம், விற்க ஆரம்பிக்கும். ஷார்ட் டேர்ம் இதை வந்து ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டு எக்ஸிட் ஆகலாம். ஸோ கொஞ்சம் வொலட்டைலாக இருக்கும். ஸோ ஆப்வியஸாக இது வந்து IPO ப்ரைஸுக்கே திரும்ப வரலாம், இல்லை அதோட கீழே கூட போகலாம். ஸோ அதுக்கு நம்ம பேஷன்ஸாக இருக்கணும். குவிக் ரிட்டர்ன் நினச்சி போகாதீங்க தயவு செஞ்சு. அதுதான் என்னோட ஹம்பிள் ஒப்பீனியன். அண்ட் என்னோட முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, ஒரு குட் கம்பெனின்றதுக்காக நான் வந்து அதுக்கு நான் எந்த விலை வேணாலும் கொடுக்க ரெடியா இருப்பேன் அப்படின்ற மைண்ட் செட் இருக்கக்கூடாது. அதுதான் அந்த formula. Good companies not equal to good stock at any price. Company வேணா எவ்வளோ வேணா நல்லா இருக்கலாம், ஆனால் அதுக்கு வேல்யூஷன் கரெக்டான வேல்யூஷன் அமௌண்ட்ல தான் நம்ம வாங்கணும். அது அப்படிதான் இருக்கணும். அதே போல ஆப்டிமிசம் பயாஸை வந்து மறந்துடுங்க. ஆப்டிமிசம் பயாஸ்னா என்னன்னா நல்லதை மட்டும் பார்க்கறது. இந்த பேங்க் வந்து கண்டிப்பா க்ரோ ஆகும், அதாவது நெகட்டிவே பார்க்காம இது வந்து பாசிட்டிவ் மட்டும் பார்த்து பார்த்து போய் செஞ்சு வச்சுக்கோங்களேன். ஸ்டாக் மார்க்கெட்ல அந்த ஆப்டிமிசம் பயாஸே இருக்கக்கூடாது. ஆல்வேஸ் உங்களுக்கு வந்து செகண்ட் இது வியூ இருக்கணும். இன்கேஸ் இது நடந்தா என்ன ஆகும் அப்படின்ற வியூ எப்பயுமே இருக்கணும். அதுதான் உண்மையான இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜிக்கான பேஸ். ஸோ அதுதான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ இதுதான் என்னோட ஹம்பிள் வியூ. இந்த இதில் நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது, டெக்னிக்கல் பாயிண்ட்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் கவர் பண்ணால் உங்களுக்கு போர் அடிச்சிடும். அதனால குவிக்காக என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லணும்னு சொல்லி தான் இந்த வீடியோ நான் போட்டேன். நான் இது வந்து எந்த ஒரு பை ரெக்கமெண்டேஷன் கிடையாது. அதை போல நான் வந்து ஒரு IPO fan கிடையாது. போய் IPO வந்துச்சுன்னா போய் அப்ளை பண்ணுற ஆள் நான் கிடையாது. நான் வந்து ஒரு 2-3 மாதம் 2-3 குவார்டர் வந்து ரிசல்ட்லாம் வந்ததுக்கப்புறம் ஸ்டாக்னன்ட் ஆனதுக்கப்புறம் தான் நான் அதை பார்ப்பேன். எப்படினாலும் அந்த ப்ரைஸ்க்கு வரும், மேலே போச்சுனாலும் பிரச்சனை கிடையாது. 4500 ஸ்டாக்ஸ் இருக்குது மார்க்கெட்டில், எவ்வளோ ஸ்டாக்ஸ் இருக்குது. அதனால அப்படி நம்ம எடுத்தோம் கவுத்தோன்னு போய் நம்ம பண்ண மாட்டோம். பார்த்து நிதானமாக பண்ணுவோம். பெர்ஃபார்ம் பண்ணட்டும், வேல்யூவேஷன் நம்ம நல்ல வேல்யூவேஷன் நமக்கு வந்தால் வாங்குவோம். அதுதான் வேல்யூ இன்வெஸ்டரோட ஃபர்ஸ்ட் கிரவுண்ட் ரூல். ஸோ இதுதான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. இந்த வியூ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ, ஒரு கமெண்ட் இருந்ததுன்னா கமெண்ட்ல போடுங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கும் எனக்கு. மறக்காம இதை ஷேர் பண்ணுங்க. ஒரு சின்ன thanks போட்டீங்கன்னா, உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்ன thanks போட்டீங்கன்னா அதுவே எனக்கு போதும். ரொம்ப நன்றி.